Hello guys, இது உங்கள் smart tech Tamil channel. நான் உங்கள் தனுஷ். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான earning app பற்றி பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா சிம்பிளான டாஸ்க் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ அந்த சிம்பிளான டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆறு ரூபா தராங்க, ஓகேங்களா? So per task six rupees தராங்க. ஸோ நம்மளால் வந்து ஒரு மூணு டாஸ்க் கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ மூணு டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ எயிட்டீன் ருபீஸ் வந்துடுது, ஓகேங்களா? ஓகே கைஸ், மினிமம் ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ நீங்கள் வந்து ஒரு ஒன் வீக் ஒர்க் பண்ணிங்களா போதும். ஸோ நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணதை வித்ட்ரா பண்ணிக்கலாம் கைஸ். ஸோ ஒன் வீக் ஆகாது. ஸோ ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் டேஸ் தான் ஆகும், ஓகேங்களா? Yes, okay. So இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்படி ஏர்ன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் கைஸ், ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல்ல வச்சுக்கோங்க கைஸ். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே கைஸ், நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ எந்த ஒரு நியூ வெப்சைட் ஆப் ஏதாவது வந்துச்சுன்னா ஸோ டெலிகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணிவிடுவோங்க கைஸ், ஓகேங்களா? ஸோ அதனால் நம்ம கண்டிப்பாக நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஸோ கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ டெலிகிராம் சேனலில் போகிற எல்லா விஷயமும் இதுலேயும் போஸ்ட் பண்ணிவிடுவேன். ஸோ கண்டிப்பாக நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க கைஸ், ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஆப் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா so like ah sorry love like, ஓகேங்களா?
Hey there.
So இந்த love like app தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம்.
Subscribe to my channel.
ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆப் கைஸ், ஓகேங்களா?
And also press this bell icon.
எஸ், ஓகே. ஸோ இப்போ ஆப் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் கைஸ், ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஆப் ஓப்பன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் கைஸ் இருக்கும். ஸோ இப்போ பார்த்துங்க டேரெக்டாக லாகின் பேஜுக்கு வந்துடுது, ஓகேங்களா? ஸோ இந்த ஆப்போட டேரக்ட் டவுன்லோட் லிங்க் நான் டெலிகிராம் சேனலில் கொடுத்துட்றேன் கைஸ், ஓகேங்களா? ஸோ இப்போ நீ ஆப் ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா முதல்ல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்னும் ரெஜிஸ்டர் பண்ணலை, ஓகேங்களா? ஸோ இது லாகின் பேஜ். ஸோ நீங்கள் வந்து புதுசாக வரீங்க அப்படின்னா ஸோ இந்த இடத்துல வந்து ரெஜிஸ்டர்னு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதை வந்து கிளிக் பண்ணணும். ஸோ இது கிளிக் பண்ணாமல் நீங்கள் லாகின் பேஜில் கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி என்னடா வரலன்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. ஸோ ரெஜிஸ்டர் கிளிக் பண்ணணும், ஓகேங்களா? ஓகே கைஸ், ஸோ நீங்கள் வந்து நியூ யூஸர் இருந்தால் உங்களுக்கு தெரியாது, ஸோ ஓல்டு யூஸர் இருந்தால் உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? ஸோ ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ப்ளீஸ் என்டர்னு சொல்லிட்டு கொடுத்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த இடத்துல வந்து உங்களோட மொபைல் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஷேர் கோடுன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இந்த கோடு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து லிங்க் கிளிக் பண்ணதும் ஆட்டோமேட்டிக்காக வெப்சைட்டில் இருக்கும், ஓகேங்களா? ஓகே கைஸ், நீங்கள் வந்து எல்லாத்தையும் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் லிங்க் வரும்.
அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பாஸ்வேர்டு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு என்டர் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் என்டர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த இடத்துல வந்து இந்த கேப்சா வந்து என்டர் பண்ணிக்கணும். ஃபோர் த்ரீ ஃபோர் ஃபைவ் இருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அதை வந்து இந்த இடத்துல என்டர் பண்ணிவிட்டு கோ ரெஜிஸ்டர்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிவிடுங்க கைஸ். ஓகேங்களா? ஸோ கோ ரெஜிஸ்டர் கிளிக் பண்ணதும் பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ரெஜிஸ்டர் பேஜுக்கு வந்துடும். ஸோ அப்படிலாம் டேரெக்டாக ஆப்க்குள்ளேயும் போயிடும். ஓகேங்களா? ஓகே கைஸ், இதில் எது வந்தாலும் ஓகே. ஸோ இப்போ என்ன பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ப்ளீஸ் என்டர் யூசர் நேம் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா. இந்த இடத்துல வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணும்போது கொடுத்த மொபைல் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க கைஸ். ஸோ ஓடிபி வராது. ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு என்டர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? எஸ், ஓகே கைஸ், இப்போ இது எல்லாத்தையும் என்டர் பண்ணிட்ட அப்புறம் பார்த்தீங்கன்னா லாகின் அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், இப்போ ஆப் ஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ இதில் வந்து நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே வித்ட்ரா பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ரொஃபைல் செக்ஷனுக்கு வந்துடலாம். ஓகேங்களா? ஸோ அந்த ப்ரொஃபைலுக்கு வந்துடலாம். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து ஸோ பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஜீரோ ருபீஸ் தான் இருக்குது. ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ இதில் முதல்ல என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பர்சனல் இன்ஃபோன் இருக்குது பார்த்தீங்களா. அந்த பர்சனல் இன்ஃபோ வந்து கிளிக் பண்ணிக்கோங்க கைஸ். கிளிக் பண்ணிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இடத்துல வந்து ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா பிண்ட் பேங்க்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா கைஸ். ஸோ இதை வந்து நம்ம செட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ பிண்ட் பேங்க்குன்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து உங்களுக்கு ரியல் நேம் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டாவது account number, I F S C code. So இது மூணுத்தையும் என்டர் பண்ணிவிட்டு சேவ் அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிக்கோங்க கைஸ். ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையும் க பார்த்து கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள். ஸோ இதுக்கப்புறம் உங்களால் சேஞ்ச் பண்ண முடியாது, அதுக்கு தான் கைஸ். ஓகேங்களா? ஸோ இப்போ எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். ஸோ கொடுத்துட்டு அப்புறம் சேவ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்குங்க. சேவ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு பேக் வந்துக்குங்க கைஸ். ஓகே கைஸ், நான் வந்து என்னோடய அக்கௌண்ட் வந்து பின் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ப்ளீஸ் சாரி பாஸ்வேர்ட் ஃபார் ஃபண்டுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வித்ட்ராவல் பண்ணும்போது ஸோ உங்களுக்கு வந்து ஒரு பாஸ்வேர்டு கேட்பாங்க. ஸோ அந்த பாஸ்வேர்டு நீங்கள் கன்ஃபார்மாக என்டர் பண்ணணும். ஸோ அதுக்காக தான் இது. ஸோ உங்களுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எனக்கு வந்து சேட் பண்ணுவீங்க. ஸோ அதனால தான் கைஸ் சொல்கிறோம். ஸோ இது வந்து மொ முக்கியமாக ஃபஸ்ட்டே செட் பண்ணிவிடுங்க. ஸோ என்னடா எனக்கு வித்ட்ரா வரலன்னு சொல்லிட்டுலாம் சொல்லாதீங்க. ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நியூ பாஸ்வேர்ட் கன்ஃபார்ம் பாஸ்வேர்ட்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஏடிஎம் கார்டுக்கு நீங்கள் எப்படி ஃபோர் டிஜிட் பின் செட் பண்ணுவீங்களோ அதேமாதிரி இதுலேயும் செட் பண்ணிக்கலாம் கைஸ். ஓகேங்களா? ஸோ ரெண்டுத்துலேயும் ஒரே மாதிரி இருக்கணும். செ செட் பண்ணிவிட்டு க சப்மிட் அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், சப்மிட் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து சப்மிட்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சப்மிட் கிளிக் பண்ணிவிடுங்க கைஸ். சக்ஸஸ்ன்ட்டு வந்துருச்சு, அவ்வளோதான் கைஸ். இப்போ வேறு எதுவுமே பண்ண போகிறது கிடையாது நம்ம. ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மோர் இன்ஃபோலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட ரியல் நேம் என்ட்ரு பண்ணணும். ஓகே கைஸ், இந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் பண்ணிட்டீங்கன்னா பேக் வந்துருங்க. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஹோம் பேஜுக்கு வந்துருங்க கைஸ். ஓகேங்களா? ஸோ இப்போ ஹோம் பேஜுக்கு வந்துருங்க.
ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்மளுக்கு ஸோ அஞ்சு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அஞ்சு ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக், அடுத்து பார்த்தீங்கன்னா யூடியூப் மட்டும் தான் ஒர்க் ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ட்விட்டர் கிளிக் பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா எதுவுமே வராது. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி தான் கைஸ் வரும். ஓகேங்களா? ஸோ இது வரலன்னு சொல்கிறதுலாம் நினைக்காதீங்க. ஸோ இதில் வந்து நம்ம ரெண்டு இது பண்ணலாம். ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக், ரெண்டாவது யூடியூப். ஸோ இது ரெண்டுத்துல ஏதாவது பண்ணிக்கலாம் கைஸ். இப்போ ஃபாஸ்ட்டாக முடிச்சிடலாம். ஸோ நான் வந்து ஃபேஸ்புக் சூஸ் பண்ணுறேன். ஃபேஸ்புக் சூஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல மெம்பர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, இதை வந்து டேப் பண்ணிக்கோங்க. டேப் பண்ணது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இன்டர்ஃபேஸ் வரும். ஸோ நீங்கள் ஒரு தடவை வந்து ஸ்லைட் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு ஒரு தடவை வந்து சிக்ஸ் ருபீஸ்க்கு மேலேயும் ஒரு ஒரு ஆஃபர்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து இது பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வரும் கைஸ். ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ எல்லாமே சிக்ஸ் ருபீஸில் தான் இருக்குது. சரி ஓகே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ரிசீவிங்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அந்த ரிசீவ் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணது பார்த்தீங்கன்னா ரிசீவ் ஆகிடும். ஸோ இதேமாதிரி நீங்கள் உங்களுக்கு மூணு தடவை வேணும். ஸோ மூணு தடவை ரிசீவ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே. ஸோ மூணு தடவை ரிசீவ் பண்ணிட்டு மறுபடியும் ரிசீவ் பண்ணால் வருமானு கேட்டிங்கன்னா வராது. ஓகேங்களா? ஸோ ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா மூணு தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பேக் வந்துக்கலாம் கைஸ். பேக் வந்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து டாஸ்க்குன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த டாஸ்க்கை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க.
Subscribe to my channel.
Click பண்ணிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொடுத்த இது ஆறு ஆறு ரூபா.
And also press this bell icon.
ஸோ மூணு இது இருக்கும். ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு டேப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ டேப் பண்ணதும் பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜம்ப்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இந்த ஜம்பை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ எதில் போகணும்னு சொல்லிட்டு கேட்கும். ஸோ அப்படிலாம் டேரெக்டாக உங்களோட ப்ரௌசர்லேயே ஓப்பன் ஆகிடும். ஓகேங்களா? ஓகே கைஸ். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து இதை ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க. லைக் கொடுத்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க கைஸ். ஓகேங்களா? ஓகே, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மறுபடியும் ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஆப் வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்லேருந்து ஓப்பன் பண்ணுறதா இருக்கும். ஸோ ஓப்பன் பண்ணிக்கோங்க கைஸ். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஆப்லேருந்தே ஓப்பன் ஆகுது. So no problem. So ஃபஸ்ட்லேருந்தே open பண்ணிக்கலாம். இப்போ வந்து டாஸ்க் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வந்து மொதல் தான் சூஸ் பண்ணோம். ஸோ இப்போ வந்து இந்த இந்த இமேஜ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை டேப் பண்ணிக்கோங்க. ஸோ அலோகேஷன் நல்லா கொடுத்துக்குங்க கைஸ். கேமராக்கு தான் அளவுக்கு இருக்குது. பார்த்தீங்கன்னா செலக்ட் ஃப்ரம் கேலரின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? செலக்ட் ஃப்ரம் கேலரின்னு சூஸ் பண்ணிவிட்டு ஸோ கேலரி நீங்கள் வந்து இப்போ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்த இமேஜ் வந்து அதில் கொடுத்துருங்க கைஸ். ஓகே கைஸ், கொடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து சப்மிட் கம்ப்ளீட்டட் டாஸ்க்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணி சக்ஸஸ் வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆடிட்டில் பார்த்தீங்கன்னா ஆடிட்டிங்கில் இருக்குது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நம்மளுக்கு வந்து அது வந்து போயிடும். ஓகேங்களா? ஸோ இதேமாரி இன்னும் ரெண்டு டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிடுங்க கைஸ். இப்போ வந்து ஜம்ப் அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் ஸோ இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு லைக் கொடுக்கணும். ஸோ இதை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். ஓகேங்களா? அவ்வளோதான் கைஸ், சிம்பிள் ஒர்க்கு. ஸோ இப்போ மறுபடியும் பேக் வந்துக்குங்க. ஸோ மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஆப் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க கைஸ். ஓகே, ஸோ ஓப்பன் பண்ணிட்டு இப்போ மறுபடியும் இந்த இமேஜை வந்து சப்மிட் பண்ணிவிடுங்க. ஓகே கைஸ், இதேமாதிரி இந்த மூணாவது டாஸ்க்கும் கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. ஓகே கைஸ், ஸோ இப்போ பார்த்துட்டு இதில் வந்து ஒரு ஏரோ மார்க் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இது கிளிக் பண்ணிட்டீங்கன்னா பேக் வந்துடுவீங்க. ஓகேங்களா? இல்லை கைஸ், பேக் வரல. சரி ஓகே, நீங்கள் வந்து ஃபஸ்ட்லேருந்தே ஓப்பன் பண்ணிக்கோங்க கைஸ். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மூணு டாஸ்க்கும் ஆடிட்டில் இருக்குது. ஓகேங்களா?
ஸோ இது வந்து கம்ப்ளீட்டடுன்ட்டு வந்துருச்சுன்னா ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டடில் வந்துடும். ஸோ ஃபெயில்னு வந்துச்சுன்னா இந்த இடத்துல வந்துடும். ஓகேங்களா? ஓகே கைஸ், பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா my mic வந்துடுறேன். ஸோ மைக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபாய் இருக்குது. ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ எப்படி ஆன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சு. ஸோ இன்வைட் பண்ணி ஆன் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியாது கைஸ். ஸோ இன்வைட் பண்ண முடியும், ஆனால் அந்த அமௌண்ட்டெல்லாம் உங்களுக்கு வராது. ஓகேங்களா? எஸ், ஓகே. ஸோ இன்வைட் பண்ணுறது மூலிமா நம்மளால் சுத்தமாக ஆன் பண்ண முடியாது. ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வித்ட்ரா பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்போ என்கிட்ட வந்து ஹண்ட்ரட் ருபீஸில் மினிமம் ரெடி வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம் கைஸ். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இந்த மை வேலெட்னு இருக்கும். ஸோ my வேலெட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த வித்ட்ரான்றது பார்த்தீங்கன்னா இதை டேப் பண்ணிங்க நீங்கள் எவ்வளோ தூரம் வித்ட்ரா பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ வந்து இந்த இடத்துல வித்ட்ரான்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா இதை வந்து டேப் பண்ணுங்கள். டேப் பண்ணது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இன்டர்ஃபேஸ் வரும். ஸோ இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஸோ வித்ட்ரா மணின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பதினெட்டு ரூபா இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபண்ட் பாஸ்வேர்ட் நான் உங்ககிட்ட வந்து ஃபோர் டிஜிட் ஃபண்டு வந்து செட் பண்ண சொன்னேன் இல்லையா? ஸோ அதை வந்து செட் பண்ணிக்கோங்க கைஸ். ஓகே கைஸ், நான் வந்து செட் பண்ணிட்டேன். இப்போ வந்து சப்மிட்னு சொல்லிட்டு கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பாஸ்வேர்டு எரர். ஸோ இது என்னென்னா நான் வந்து சாரி வந்து சாரி கைஸ் தப்பாக என்டர் பண்ணிட்டேன். ஓகே கைஸ், சப்மிட்னு சொல்லிட்டு கொடுக்குறோம். ஓகே, இந்த சாரி இப்போ அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஸோ சேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ மினிமம் ரெடியும் வந்து hundred rupees sorry two hundred ருபீஸ்ன்னு மாற்றிட்டாங்க. ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ ஸோ டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஈஸி தான். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஃபைவ் மினிட்ஸ் கூட ஒர்க் பண்ண மாட்டீங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஸோ சும்மா ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். ஸோ இது வந்து ஒரு பாக்கெட் மணியாக வரும். ஓகேங்களா? ஆனால் லைக் சிக்ஸ் ட்ரிபிள் சிக்ஸில் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது கைஸ். நீங்கள் வந்து நூறுரூபா இருந்தால் போதும் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வித்ட்ரா பண்ண அமௌண்ட் வரல அப்படின்னா ஸோ கஸ்டமர் கேர் காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ண அடுத்த நிமிஷமே பார்த்தீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து பணம் இருக்கும். ஓகேங்களா? ஒரு சூப்பரான ஆப் கைஸ். ஓகேங்களா? ஓகே கைஸ், ஸோ இப்போ எப்படி வித்ட்ரா பண்ணணும்னு சொல்லிட்டேன். ஸோ இப்போ வித்ட்ரா பண்ண அமௌண்ட் எப்போ வரணும், ஸோ எந்த டைமில் வித்ட்ரா பண்ணணும்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்லலை. ஓகேங்களா? ஓகே கைஸ், நீங்கள் வந்து எப்பயுமே ஒர்க்கிங் டேஸில் மட்டும் வித்ட்ரா பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து ஒரு மண்டேலேருந்து ஃப்ரைடேக்குள்ளே வித்ட்ரா பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஓகே கைஸ், உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கணும். டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ரீச் பண்ணது நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். நீங்கள் வித்ட்ரா பண்ண அமௌண்ட்டில் ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து டேக்ஸ் பிடிச்சிருவாங்க. ஓகேங்களா? சார்ஜஸ். ஸோ இதுலேருந்து வித்ட்ரா பண்ணுறதுக்கு உங்களுக்கு சார்ஜஸ் பிடிச்சிருவாங்க. அப்படின்னா நீங்கள் வந்து ஸோ இப்போ வந்து இரநூறுபா நீங்கள் வித்ட்ரா பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து டென் ருபீஸ் சார்ஜஸ் எடுத்துருப்பாங்க. மீதி ஒன் நைன்ட்டி ருபீஸ் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் வந்து இன்றைக்கி வித்ட்ரா கொடுத்தீங்கன்னா ஸோ நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேமெண்ட் கொடுத்துருவாங்களாம். ஓகேங்களா? அப்படி உங்களுக்கு பேமெண்ட் வரல அப்படின்னா ஸோ கஸ்டமர் சர்வீஸ்க்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க கைஸ். ஓகேங்களா? ஓகே, இது எல்லாத்தையும் சொன்னால் கஸ்டமர் சர்வீஸ் எப்படி காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லல. ஓகேங்களா? ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஹெல்ப்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இந்த ஹெல்ப் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து எட்டு இருபது ஆகுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ நியூ ஆப்பு. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் வர்றதுக்கு. ஸோ ஒரு ரெண்டு மூணு நாள் கூட ஆகும் கஸ்டமர் Service வர்றதுக்கு.
Hey there. Subscribe to my channel.
So கண்டிப்பாக வந்துடுவாங்க. வந்ததும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணிக்கலாம்.
And also press this bell icon.
அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா உங்களோட பேமெண்ட் வந்து சென்ட் பண்ணிவிடுவாங்க. ஓகேங்களா? ஓகே கைஸ், அவ்வளோதான். ஸோ இந்த ஆப் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். இந்த மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம் கைஸ். நன்றி, வணக்கம்.